உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், ஒரு குழைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தராகிய உன் ஆண்டவரும் தம்முடைய ஜனத்துக்காக வழக்காடப் போகிற உன் தேவனுமானவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன், இனி என் உக்கிரத்தினுடைய பாத்திரத்தின் வண்டல்களை நீ குடிப்பதில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் பலவிதமான போராட்டங்களும் பிரச்சனைகளும் தோல்விகளும் தொடர்ந்து அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படுகிறதான பொழுது அநேகருடைய மனநிலையானது மிகவும் மிகவும் பாதிக்கப்பட்டவர்களாக, மிகவும் பேதலித்து போனவர்களாக நிலை குலைந்து காணப்படுகிற அநேக ஜனங்களை இன்று நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்கள்தான் தத்தளிப்பின் பாத்திரத்தை ஏந்திருக்கிறவர்கள். ஒரு நாள் ஒரு சம்பவத்தை நான் இவ்வாறாக வாசிக்க நேரிட்டது. ஒரு வயது நிறைந்ததான ஒரு முதியவர் ஒரு பத்திரிகை நிருபர் நிருபரிடம் கடந்து சென்று தன்னுடைய வாழ்க்கை கதையை அவர் கூறினார். அதை நான் வாசித்த போது மிகவும் வருத்தமாக காணப்பட்டது. அப்படி என்ன என்றால், அவருக்கு ஒரு மகன் காணப்பட்டான். அவனை திருமணம் முடித்து கொடுத்து விட்டார். ஆனால் மருமகளோ சண்டையிட்டு கொண்டு வீட்டை விட்டு வெளியேறிவிட்டாள். மகன் தற்போது பெற்றோரை பார்த்து, நீங்கள் தானே அவளை எனக்கு திருமணம் முடித்து வைத்தீர்கள் என்று அவனும் சண்டை போட்டுவிட்டு வீட்டை விட்டு வெளியேறிவிட்டான். இந்த வயதானவர் கடலையை வாங்கி அதை சிறு சிறு பொட்டலமாக செய்து அதை விற்கிற தொழிலில் ஈடுபட்டார். பல மைல்கள் நடந்து சென்று அதை விற்பனை செய்ய வேண்டும். வீட்டு வாடகைக்கு மூவாயிரம் ரூபாய் கட்ட வேண்டும். பலவிதமான வியாதிகள் தொற்றுகள் பரவி கொண்டிருப்பது நிமித்தமாக ஜனங்கள் வாங்குவதற்கு அச்சப்பட்டார்கள். சில நாட்களில் நான்கு அல்லது ஐந்து பொட்டலங்கள் தான் விற்க முடியும். சில நேரம் ஒன்றுமே விற்காது. அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பகல் நேரத்தை ஒரு டீ மாத்திரம்தான் தன்னுடைய ஆகாரமாய் காணப்பட்டது. அந்த மனுஷர் அவர் சொல்லுகிறதான பொழுது, அந்த யமதர்மனுக்கு கூட என்மேல் இரக்கமில்லை என்று சொல்லி அவருடைய சொன்னதான வார்த்தை மிகவும் வேதனை நிறைந்த வார்த்தையாய் காணப்பட்டது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அநேகருடைய வாழ்க்கை இப்படித்தான் ஏதோ ஒரு வகையில் ஒரு தத்தளிப்பின் பாத்திரத்தை கையில் ஏந்திய வண்ணம் காணப்படுகிறார்கள்.
அவர்களுக்காக வருகிற தேவனுடைய வார்த்தை என்ன என்றால், பரிசுத்த ஆவியானவர் இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலை நேரத்திலே சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், தத்தளிப்பின் பாத்திரத்தை நீக்கி போடுகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிறதானே சகல விதமான பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் நிந்தைகளையும் அவமானங்களையும், அது எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் கர்த்தர் முற்றிலுமாக நீக்கி போடுகிறவராயிருக்கிறார். யார் உங்களை தெய்வ சமூகத்திலே அர்ப்பணிக்கிறீர்கள்? யார் நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள்? நீங்கள் விசுவாசித்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தெய்வ சமூகத்திலே நம்மை தாழ்த்துவோமா? ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தங்கள் வாழ்க்கையிலே ஏற்பட்டிருக்கிற சகல விதமான தத்தளிப்புக்கான காரணங்களை ஒவ்வொரு நாட்களும் ஆராய்ந்து அறிந்து மனம் திரும்பி வாழ தகப்பனே ஒவ்வொருவரும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்வீராக. யார் ஒருவர் தங்களை உம்முடைய திருப்பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர் வாழ்க்கையில காணப்படுகிற சகல விதமான தத்தளிப்புகளையும் தேவன் முற்றிலுமாக மாற்றி முறியடிப்பீராக. விசுவாசித்து நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, விடுதலையை பரிபூர்ணமாய் பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சிகளாய் வாழ தகப்பனே ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
விலகாதவன்.